வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் KATRATHU நேயர்களே.
காலங்காலமாக கல்யாணம் பண்ணிக்கினே தானே இருக்காங்க. விதவிதமாக கல்யாணம் பண்ணுறாங்க, வித்தியாசமாகவும் கல்யாணம் பண்ணுறாங்க, கடலுக்குள்ளேயும் கல்யாணம் பண்ணுறாங்க, ஏர்போர்ட்டுக்கு மேலேயும் கல்யாணம் பண்ணுறாங்க.
என்னண்ணா தம்பி இப்படி சொல்லிட்டா?
பாருங்க மக்களே, நாங்கள் கல்யாணத்தை பற்றி பேசவே இல்லை. அவராக தான் கல்யாணத்தை பற்றி ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் நாங்கள் அதுக்கு வந்து பதில் சொல்லி தான் ஆகணும்.
இல்லைடா, இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு கல்
காலங்காலமாக பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணுறீங்களா காலத்தில்?
பண்ணுண்ணா பண்ணுண்ணா அப்பேற்பட்ட பாய் வீட்டு கல்யாண வீட்டு கத்திரிக்காய் தொக்கு தானே பண்ண போறேன்னு கல்யாணத்துக்கு சொன்னனா,
ஓஹோ, பாய் வீட்டு கல்யாணத்துலேருந்து ஒரு கத்திரிக்காய் எடுத்து பண்ணுறீங்க.
ஆ அதை தானே இப்படி கல்யாணத்தை சுற்றி சுற்றி சொல்ல வந்தா.
ஏற்கனவே நம்ம பாய் வீட்டு கல்யாண வீட்டு பிரியாணி செஞ்சோன்னா அது சிறப்பாக போச்சு.
ஆமாம்,
அதே மாதிரி இன்னைக்கு பாய் வீட்டில் ஸ்பெஷலாக அந்த பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கத்திரிக்காய் தொக்கு, அது எப்படி செய்கிறது, அதோட செய்முறை எப்படி, எல்லாமே சொல்ல போகிறோன்னா
இஸ்லாமியர் வீட்டு ஃபங்க்ஷன்னாலே பிரியாணி மனம் அந்த மண்டபம் மட்டும் கிடையாதுங்க, அந்த ஊர் ஃபுல்லாகவே அந்த தெரு ஃபுல்லாகவே வீசும். அதுக்கு ஈக்குவலான கத்திரிக்காய் வந்து அவங்க ஸ்பெஷலாக செய்வாங்க. இந்த ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கத்திரிக்காய் தொக்கு செய்யும் போது வெங்காயமோ தக்காளியோ பயன்படுத்தாமல் ஒரு திக்கான ஒரு கத்திரிக்காய் தொக்கு தான் செய்வாங்க. அது எதுக்காக இந்த திக்காக செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே திக்கான தயிர் பச்சடி செஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த தயிர் பச்சடியும் திக்காக வச்சு கத்திரிக்காயும் திக்காக வச்சா ஒன்றோட ஒன்று சேராமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் ஸ்பெஷல் பார்த்தோம்னா ஒரு மசாலா ஒன்று வறுத்து அரைக்கணும். அது ஸ்பெஷலாக செய்வாங்க, நம்ம செய்கிற மாதிரி கிடையாது. முழுக்க முழுக்க வித்தியாசமான ஒரு செய்முறையில் தான் இந்த கத்திரிக்காய் இருக்கும். பிரியாணி வந்து அது சைவ பிரியாணியாக இருக்கட்டும், அதாவது வெஜ் பிரியாணியாக இருக்கட்டும், சிக்கன் பிரியாணியாக இருக்கட்டும், ஆட்டுக்கறி பிரியாணியாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் சுவைக்கு சுவை கொடுக்கறது தான் இந்த கத்திரிக்காய் தொக்கு. அது ஸ்பெஷலாக இருக்கும். இன்றைக்கி அதை தான் வந்து மக்களுக்கு காணொலியாகவும், இன்றைக்கி ரோட்டோர ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்கள் ஒரு அறுபது பேருக்கு விருந்தாகவும் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். காய்கறிகளின் அரசன் அது எந்த காய்?
காய்கறியின் அரசன் வந்து வெங்காயம் தானே,
எப்படி சொல்கிறீங்க?
எல்லாரும் அளவுக்குது இல்லைண்ணா
உண்மைதான்.
அரசன் அழுவ பார்க்கலாம்.
அது எல்லாம் அளந்து வைக்கிறதுனால அரசன் கிடையாது, வெங்காயம் தானே
ஏன்
கத்திரிக்காய்.
கத்தி
எதனால?
ஏன்னா எல்லா சீசன்லேயும் அது கிடைக்கும், ப்ளஸ் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால காய்கறியின் அரசன்.
கத்திரிக்காயில் தான் கிரீடம் வச்ச மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா சூப்பர்ண்ணா.
அதுதான் காய்கறிகளின் அரசன்.
அரசன்.
இன்னைக்கு இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோம், யாருக்காக கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சகோதரி கே சுகாசினி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக அவங்கள வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு கருணாநிதி அவர்கள் மற்றும் குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இன்று இனிய பிறந்தநாள் காணும் சகோதரி சுபாஷினி அவர்கள் இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா வளமும் செல்வம் பெற்று நீண்ட ஆயுளுடனும் நீங்கா செல்வத்துடனும் உயர் புகழுடனும் வாழ்ந்து இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள்
பிறந்த நாள்
பிறந்தநாள் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக்
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறேனா.
Happy birthday sister.
சரி, பிறந்த நாள்னு சொல்லியாச்சு, கல்யாண விருந்துன்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாம்,
என்னென்ன விருந்தெல்லாம் கொடுக்குறோம்?
பைனாப்பிள் கேசரி, அது கூட அவிச்ச முட்டை, ஸ்பெஷலாக செய்கிற கல்யாண வீட்டு கத்திரிக்காய் தொக்கு, சிக்கன் பிரியாணி, வாழைப்பழம் தண்ணி பாட்டிலோட பேக் பண்ணி கொண்டு போய் தேடி தேடி கொடுக்க போறேன்னா.
கல்யாண வீட்டு பாய் வீட்டு கத்திரிக்காய் தொக்கு பார்க்கலாம் வாங்க.
போங்க.
பாய் வீட்டு கல்யாண கத்திரிக்காய் தொக்குக்கு தேவையான பொருள் பார்க்க போறேண்ணா.
இந்த மாதிரி விதை கம்மியா எல்லாம் கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க. கத்திரிக்காய் தொக்குக்கு ஏத்த கடலெண்ணெய், வறுத்த வேர்க்கடலை, வெள்ளை எள்ளு, காட்டு மிளகு, சீரகம், கடுகு கலப்பு, வெந்தயம், பூண்டு அரவை, இஞ்சி அரவை, பச்சை மிளகாய், கல் உப்பு, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், கொட்டை எடுக்காத புளி.
இந்த கல்யாண வீட்டு கத்திரிக்காய்க்கு ஒரு மசாலா ஒன்று வறுத்து அரைக்க போகிறோன்னா ஒரு கிலோ கத்திரிக்காய் எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
வறுத்து அரைக்க போறோண்ணா.
நம்ம கத்திரிக்காய் தொக்கெல்லாம் பண்ணும்போது எள்ளு தனியாகவும் வேர்க்கடலை தனித்தனியாகவும் வறுத்து பவுடர் பண்ணுவோன்னா, ஆனால் இதுக்கு ஸ்பெஷல் மசாலா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, ஐம்பது கிராம் அளவுக்கு வெள்ளை எள்ளு. நம்ம ஸ்டைலுக்கு இதை தாளிப்புக்கு பயன்படுத்துவோம் மிளகும் ஜீரகமும். ஆனால் இது அரைக்க போகிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு.
நம்ம எள்ளு, வேர்க்கடலை, மிளகு, சீரகம் நல்லா வறுபட்டுருச்சுன்னா இப்போ இதை அரைக்க எடுத்துக்க போகிறோம்.
நம்மளுடைய மசாலா நல்லா வறுத்து கொடுத்துருக்கோம் அரைக்கிறதுக்கு. இப்போ அடுத்து உருளி வச்சு ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொருள். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பூண்டு அரவை. அப்படியே இதுலேயே கத்திரிக்காவை இறக்கிறோம்.
ஒரு ஐம்பது கிராம் அளவு இஞ்சி அரவை. இந்த மாதிரி போட்டாதான் அடி உட்காராது.
ஒரு மூணு பச்சை மிளகாய். கத்திரிக்காய் நம்மளுக்கு நல்லா குழையணும், அதுக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு.
இந்த மாதிரி நீங்களும் மூடி போட்டு நல்லா கத்திரிக்காவை குழைய விடுங்க. அப்பப்போ திறந்து கிண்டி விடுங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா வேகட்டும்.
நல்லா குழையணும்
நல்லா குழஞ்ச பிறகு அப்பப்போ திறந்து பார்த்து கிண்டி விட்டுட்டு அப்பப்போ முன்னோம்னா அந்த ஆவியோட ஆவியாக டப்புன்னு ரெடியாக இருக்கும்.
தம்பி. எண்ணெயிலே குளிக்குது கத்திரிக்காய்.
எண்ணெயிலே குளிக்குது நல்லா. மொதல் விட நல்லா குழஞ்சிருக்கு, தெரியுதுங்களா?
ம் இன்னும் குழையணும்.
இன்னும் குழஞ்சதுன்னா நம்மளுக்கு நல்லா இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி பக்காவாக ரெடியாக வந்துருச்சுன்னா பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எந்த லெவலில் இருக்குன்னு. இந்த லெவலில் நல்லா குழஞ்சிருந்தாலே போதும். இந்த நேரத்தில் வந்து மசாலாவை சேர்க்க போகிறோண்ணா.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள்,
அவ்வளோதான், மசாலாவை சேர்த்துட்டோமா. இப்போ அதனுடைய மகிமையை பாருங்கள். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், இருக்கும்.
ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி.
மசாலா போட்டு நல்லா மசாலா வேலை பண்ணணும். வச்சு புளி தண்ணி இறக்கியாச்சு.
இந்த நேரத்துல வறுத்து அரைக்க கொடுத்தோம் தெரியுமா மசாலா, அந்த கத்திரிக்காய் மசாலா தான் இப்ப சேர்க்க போறோம். சேர்த்து ஒரு ரெண்டு கொதி.
வா, பாய் வீட்டு கத்திரிக்காய் கத்திரிக்காய் தானே வேற லெவல். கல்யாணமாக இருந்தாலும் சரி, எந்த விசேஷமாக இருந்தாலும் அவங்க வீட்டில் இதுதானா ஸ்பெஷல்.
அந்த மசாலா கழுவுனா தண்ணினா.
லைட்டாக ஒரு கொதி விட்டு இறக்கிடுமா.
ஆமாம், நம்ம போட்ட எண்ணெய் வந்து இந்த மாதிரி வெளியே வந்துருச்சுன்னா இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்க போகிறோம்.
ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி ரெடியா?
ஓகே தம்பி,
ஓகேண்ணா. நான் வழக்கம் போல் வெங்காயத்தோல் போட்ட அவிச்ச முட்டைண்ணா. நம்ம சிக்கன் பிரியாணி சும்மா தரமாக தம்மு அடிக்கிறேண்ணா. பா பாத்தியா,
ஆவி பறக்கிறா தம்பி.
சும்மா பொல பொலன்னு வருதா? எப்பயுமே நம்ம சுவை மாரி வருமா? நான் இன்னைக்கு பிறந்தநாள் விருந்தில் எல்லாமே வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு ஐட்டத்தை தவிர வாழைப்பழம், பட் வாட்டர் பாட்டில்
வாழைப்பழம் பட்டா தட்டா.
that
நம்ம இன்னைக்கு இந்த பிறந்தநாள் விருந்துக்கு என்னென்னலாம் சமைச்சோமோ மொத்தமாக கொண்டு வந்து வச்சுருக்கோண்ணா.
நம்ம ஸ்வீட்லேருந்து ஆரம்பிப்போம்னா சிஸ்டர் பிறந்தநாளுக்காக ஸ்வீட் ஆரம்பிக்கிறோம்.
நம்ம காரத்துல இருந்து ஆரம்பிக்கணும்.
குறிப்பாக சொல்லணும்னா நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்து சின்ன மரத்து தேக்க இலை, அது ஸ்பெஷலாக வச்சுருக்கேன்.
முளைச்சி மூணு இலை விடலைன்னு சொல்லுவாங்க. அது சின்னத்துலேயே பாருங்கள் எவ்வளோ பெரிய இலை விட்டுருக்கணும்.
இது நம்ம katrathukaialavu கனவு தோட்டத்துடைய ராசி, அந்த இலை ஸ்பெஷல். அதோட இன்னைக்கு செஞ்ச கத்திரிக்காய் தொக்கு, கத்திரிக்காய் தொக்குக்குன்னே ஏற்ற ஒரு சிறு புளிப்பு. அந்த எள்ளு வேர்க்கெல்லாம் நம்ம பவுட்ரு பண்ணி போடுவோம். ஆனால் இதில் அந்த ஜீரகம் மிளகோட நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சது நம்ம வாய்க்குள்ளே நைஸாக இறங்குது. சுவை டாப்பு. இன்னும் சொல்ல போனால் அந்த கடலெண்ணெயோட மனம் நல்லா இருக்கு.
டாப்பு டக்கராக இருக்குண்ணா. நம்ம ஸ்டைல்லேயே நம்ம கத்திரிக்காய் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். மக்கள் எப்படி செய்வாங்களோ, கிராமத்தில் எப்படி செய்வாங்களோ அப்படியும் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ஆனால் அந்த பாய் வீட்டு கல்யாண வீட்டு கத்திரிக்காய் தொக்கு தரமாக இருக்குன்னா.
கல்யாணத்துக்கே போகாமல் உங்கள் வீட்லேயும் கல்யாண வீட்டு விருந்தெல்லாம் சாப்பிட்னா எப்படியோ வாரத்தில் ஒரு நாள் ஆச்சு நீங்கள் பிரியாணி செய்வீங்க. அந்த பிரியாணி செய்யும் போது இந்த கத்திரிக்காய் தொக்கை ரொம்ப ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கல்யாண வீட்டுக்கு போன ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான கத்திரிக்காய் தொக்கு தான் இன்றைக்கி நான் மக்கள்கிட்ட வந்து எப்படி செய்கிறதுன்னு காட்டியிருப்போம். இவ்வளோ விருந்து தயாராகிடுச்சு. இன்றைக்கி கொண்டு போய் ஏழை எளிய மக்கள் கொடுக்க போகிறோம். இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சகோதரி கே சுபாஷினி அவங்களுடைய பிறந்த நாளுக்காக சும்மா சூப்பரான விருந்து தயார் பண்ணியாச்சு. இதை அப்படியே பார்சல் போட்டு ரோட்டோர ஒருவேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்கள் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். தம்பி, அடுத்து என்ன பேக்கிங் நடக்குது?
நான் அடுத்தது வந்து நம்ம தயிர் பச்சடிண்ணா. தரமான தயிர் பச்சடியா மக்களுக்காக கட்டுறோம். பாய் வீட்டு கல்யாண வீட்டு கத்திரிக்காய் கட்டுறேண்ணா.
இந்த தம்பி வாழையில வச்சாச்சு.
வாழை இலை வச்சாச்சு. அடுத்தது இந்த மணமணக்கும் பிரியாணி தானா, கோழிக்கறி பிரியாணி.
கோழிக்கறி பிரியாணி. வெறும் பிரியாணியா?
ஏன் இல்லைண்ணா இல்லைண்ணா இருக்குண்ணா இருக்குண்ணா.
கோழிக்கறி பிரியாணி, அவிச்ச முட்டை.
ஒரு அவிச்ச முட்டைண்ணா, சும்மா அப்படி பக்காவாக இலையோட வச்சு மடித்து மக்களை கொண்டு மதிய விருந்து.
என்ன தம்பி என்னென்ன வைக்கணும்னு பார்த்தலாமா?
ஆ அண்ணே, ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பாடுண்ணே.
ஓகே, உள்ள முட்டை இருக்கா?
முட்டை இருக்குண்ணே.
ஓகே, அடுத்தது
கேசரி, தயிர் பச்சடி, இன்னைக்கு ஸ்பெஷலாக செஞ்ச கத்திரிக்காய் தொக்கு, ஒரு வாழைப்பழம், ஒரு தண்ணி பாட்டில்.
தயிர் பச்சடி, ஓகே, வாழைப்பழம், சிறப்பு.
சரி போகலாண்ணே.
போலாமா?
கே சுபாஷினி அவங்க பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க. பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க.
ஐயா
நான் கே சுபாஷினி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
ஐயா சுபாஷினி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா. சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. சிக்கன் பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க.
மகராசனா நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும்.
நன்றி பாட்டி. ஐயா சுபாஷினி அவங்களோட பிறந்த நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. சிக்கன் பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க.
நல்ல மகராசனாக இருக்கட்டும்.
நன்றி நன்றி பாட்டி. பாட்டி சுபாஷினி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க சிங்கப்பூர்லேருந்து. பாட்டி சுபாஷினி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
மகராசனா நல்லா இருக்கணும்.
அம்மா, சுபாஷினி அவங்க பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா.
பல்லாண்டு வாழுங்க.
பாட்டி, சுபாஷினி அவங்களோட பிறந்த நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
மகாராசனாக இருக்கணும், நல்லா இருக்கும்.
பாட்டி, சுபாஷினி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க சிங்கப்பூர்லேருந்து. சுபாஷினி அக்காவோட பிறந்த நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. சிக்கன் பிரியாணி இருக்கு, சாப்பிடுங்க.
ஹாப்பி பர்த்டே பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி பர்த்டே பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நன்றி.
நன்றி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ண்ணே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சுபாஷினி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க பாட்டி. சிக்கன் பிரியாணிக்குமா சுபாஷினி அவங்க பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
நான் பிறந்த நாளைக்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றிங்க. நூறு ஆயுசோடு இருப்பாங்க, எந்த குறையும் வந்துடாது.
நன்றி ஐயா. சுபாஷினி அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க சிங்கப்பூர்லேருந்து. பாட்டி, சுபாஷினி அவங்களோட பிறந்த நாளுக்காக சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
கே சுபாஷினி அவங்க பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க. பிரியாணி இருக்குது, சாப்பிடுங்க.
சிக்கன் பிரியாணிக்குடா.
பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய சகோதரி கே சுபாஷினி அவங்களோட பிறந்த நாளுக்காக அசத்தலான விருந்தெல்லாம் செஞ்சு ரோட்டோர ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் சிறப்பாக கொண்டு போய் கொடுத்துருக்கோம். இன்று பிறந்தநாள் காணும் சகோதரி கே சுபாஷினி அவங்கள வாழ்த்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு கருணாநிதி அவர்கள் மற்றும் அவரோட குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து கொடுக்க சொன்னாங்க. சிறப்பான முறையில் கொடுத்துருக்கோம்.
இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார்ன ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy birthday sister.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பண்ணுங்க.
பெல் பட்டனை பிரஸ்
Facebookல பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Instagramலயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.